tubetamil வணக்கம். போர்க்குற்ற நீதிமன்றினுடைய தீர்ப்பு ரெபா நகரத்தின் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று. ஆனால் போர்க்குற்ற நீதிமன்றம் கூறியது போல தாங்கள் மனித படுகொலையை செய்யவில்லை என்றும் ரெபா நகரத்தின் மீதான தாக்குதலை தாங்கள் தொடரப்போகின்றோம் என்றும் இஸ்ரேலிய பிரதமர் அறிவித்திருக்கின்றார். அதற்கு அமைவாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் israel நடத்திய தாக்குதலில் எண்பத்தி ஒரு பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் பாலஸ்தீனர்களுடைய மரண எண்ணிக்கை முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காக உயர்வடைந்திருக்கின்றது. காயமடைந்தோருடைய எண்ணிக்கை எண்பதினாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாகவும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் காயமடைந்தோர் தொகை இருநூற்றி இருபத்தி மூன்று என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் சற்று முன்னர் நடைபெற்ற தாக்குதலில் ஆறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீனத்தில் மரணத்தை போலத்தான் படுகாயம் அடைவதும் ஆபத்தானதாக இருக்கின்றது. சரியான வைத்தியசாலை இல்லாத காரணத்தினால் இரத்த பெருக்கு, காயமடைந்த இடங்களில் ஏற்படும் இன்ஃபெக்ஷன் ஆகியவற்றினால் மரண எண்ணிக்கை வன்முறையாக உயர்ந்து கொண்டிருப்பது, உடனடியாக மரணமடைபவரை விட காயத்தில் மரணமடைபவருடைய தொகை அதிகமாகவும் இருக்கின்றது. இது பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவ் நோக்கி பெருந்தொகையான ஏவுகணைகளை கொண்டு தாக்கியதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலில் எட்டு மோட்டார்கள் வந்ததாக israel கூறுகின்றது. சிலவற்றை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாகவும் இரண்டு பெண்கள் சிறு காயமடைந்திருப்பதாகவும் கூறுகின்றது. அங்கிருந்து நிருபர்கள் கூறுகின்ற பொழுது பேருந்து வண்டிகள், ரயில் வண்டிகள் போன்றன எல்லாம் ஓடியதாகவும் தலைநகரினுடைய இயல்பு வாழ்க்கை இயல்பாகவே நடைபெற்றதாகவும் கூறுகின்றார்கள். ஆனால் உண்மை என்ன என்பது மேலும் சில நாட்கள் செல்லும் வெளிவருவதற்கு என்பது தெரிந்ததே. ஏனென்றால் இந்த தாக்குதல்களினுடைய பாதிப்புகள் பற்றிய செய்திகள் சரியான முறையில் வெளிவருவதில்லை என்பது கவனிக்கத்தக்கது. தங்களுடைய பொதுமக்களை கொலை செய்யும் சியோனிசவாதிகளுக்கு தாங்கள் கொடுத்திருக்கின்ற தண்டனை என்று ஹமாஸ் கூறியிருக்கின்றது. எனவே போர்க்குற்ற நீதிமன்றம் அறிவித்ததை இஸ்ரேலும் மீறியிருக்கின்றது, ஹமாஸும் மீறியிருக்கின்றது. போர்க்குற்ற நீதிமன்றம் என்பது இப்பொழுது செல்லா காசாக போயிருக்கின்றது. ஏ எஃப் பி செய்தி ஸ்தாபனத்தினுடைய நிருபர் கூறுகின்ற பொழுது இந்த தாக்குதல்கள் அனைத்தும் இப்போது israel தாக்குதலை நடத்த இருக்கின்ற ரபா நகரத்தில் இருந்துதான் பறந்திருக்கின்றன என்று கூறுகின்றார். இதனுடைய கருத்து ஹமாஸ் அமைப்பு ஏறத்தாழ அழிக்கப்பட்டு விட்டது, மேலும் சிறு பகுதியினரே இருக்கின்றார்கள், அவர்களையும் அழித்து விடுவோம் என்று கூறிய இஸ்ரேலுக்கு ஹமாஸ் அமைப்பு உயிர்ப்புடன் தான் இருக்கின்றது என்கின்ற செய்தியை சொல்வதாக இருக்கின்றது. இரண்டாவது முக்கிய விவகாரம், கடந்த சில தினங்களாக பாலஸ்தீன மேற்கு கரை பகுதியில் ஹமாஸினுடைய மீள் எழுச்சியும் மறு தாக்குதலும் நடைபெறப் போகின்றது என்ற கதை தொடர்ந்து மக்களிடையே இரகசியமாக பேசப்பட்டும் இருக்கின்றது. அதற்கு அமைவாக இந்த தாக்குதலும் நடைபெற்றும் இருக்கின்றது. இன்னொரு செய்தியின்படி ஹமாஸ் அமைப்பிடம் இஸ்ரேலிய படைகள் சிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஜபாலியா நகரத்தில் உள்ள சுரங்கத்தில் மறைந்திருந்த ஹமாஸ் பிரிவினரை தேடி இஸ்ரேலிய படைகள் சுரங்கத்திற்குள் இறங்கி போரிட்ட பொழுது அவர்களுக்கு தெரியாது மறைவான இடத்திலிருந்து பின்புறமாக வந்த ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் போக காயமடைந்தவர்களும் மற்றும் சரணடைந்தவர்களையும் தாங்கள் கைது செய்திருக்கின்றோம் என்று ஹமாஸ் அமைப்பினுடைய படைப்பிரிவை சேர்ந்த அபு உபைடா அல் ஜசீராவிற்கு கொடுத்த ஒலி தொகுப்பு வெளியாகி இருக்கின்றது. இது வெளியான உடன் தான் israel பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று கூறியது. ஆனால் இந்த விடயத்தை இஸ்ரேலினுடைய ஐடிஎஃப் படைப்பிரிவு உறுதி செய்யவில்லை. அவர்கள் மௌனமாகவே இருக்கின்றார்கள். எவ்வளவு பேர் கைதானார்கள் என்ற தகவலை ஹமாஸ் அமைப்பும் வெளியிடவில்லை. இந்த இடத்தில் பிரபல எழுத்தாளர் சல்மான் ருஷ்டியினுடைய பேட்டி ஜெர்மனியில் உள்ள ஆர் பி பி ரேடியோவில் வெளியாகி இருக்கின்றது. இவர் நாற்பது வருடங்களாக பாலஸ்தீனர்களுக்கு தீர்வு வேண்டும் என்ற ஆதரவை செலுத்தி வந்தவர் என்பது உண்மைதான். ஆனால் இப்பொழுது எங்கோ தவறு நடந்துவிட்டது என்று கூறுகின்றார். நோர்வே, ஸ்பானியா, அயர்லாந்து ஆகிய நாடுகள் பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட்டை அங்கீகரித்தது இந்த நேரத்தில் சரியானது போல தனக்கு தெரியவில்லை என்று அவர் கூறுகின்றார். இவ்வாறு அறிவித்திருப்பதானது ஈரானுக்கும் ஹமாஸிற்கும் வாய்ப்பாக அமைந்துவிடும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த விவகாரத்தில் ஹமாஸ் அமைப்பை ஓரங்கட்ட முடியவில்லை. எனவே ஒரு தீர்வு வருமாக இருந்தால் இனவெறுப்பு மிக்க இஸ்ரேலினுடைய கையில் இருக்கின்ற பாலஸ்தீனம் காசா பகுதி ஹமாஸ் என்கின்ற பயங்கரவாத அமைப்பினுடைய கைகளுக்கு போய்விடும். ஹமாஸ் அமைப்பினுடைய ஆட்சி எப்படி இருக்க போகின்றது? ஆப்கானிஸ்தானில் தலபான்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற ஆட்சியே இருக்க போகின்றது. மத்திய கிழக்கில் ஒரு தலபான் ஆட்சியை பார்த்து என்ன பயன் என்று அவர் கேட்டிருக்கின்றார். இரண்டாவதாக ஈரானினுடைய கனவுகளை நிறைவேற்றுவதற்கு இன்னொரு ஸ்டேட்டை உருவாக்கிய கதையாக போகின்றது. பாலஸ்தீனம் காசா என்பது ஈரானிய அரசினுடைய ஒரு சட்டலைட் போலவே செயற்படும். அவர்கள் எதை சொல்கின்றார்களோ அதையே செய்யும். இது சிரியாவில் நடந்தது போல நடைபெறும் என்றும் அவர் கூறுகின்றார். ஆகவே இந்த விவகாரத்தில் இப்பொழுது அவசரப்பட்டு கூறப்பட்டிருக்கின்ற கருத்து ஹமாஸை அங்கீகரித்தது போலவும் ஈரானினுடைய செயலை அங்கீகரித்தது போலவும் அமைந்து புதிய சிக்கல்களை கொண்டு வரப்போகின்றது என்று கூறியிருக்கின்றார். ஆனால் நாளை நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் பாலஸ்தீனத்திற்கான இரண்டு ஸ்டேட் தீர்வை ஆதரிக்க இருக்கின்றன. அதேவேளை சல்மான் ருஷ்டி இப்போது பாலஸ்தீன மக்கள் மீது israel நடத்துகின்ற தாக்குதலினால் மனம் குழம்பி கவலை அடைந்து அவர்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்துவிட வேண்டும் என்று உலகம் நினைப்பது சரிதான். ஆனால் அந்த தீர்வுக்குள் ஹமாஸ் அமைப்பு வருவதனால் அந்த தீர்வு நீண்டகால அடிப்படையில் இதைவிட பெரும் பிரச்சனையாக வரும் என்றுதான் அவர் கூறுகின்றார். ஆனால் நோர்வேயும் ஸ்பானியாவும் அயர்லாந்தும் மற்ற நாடுகளும் எதற்காக பாலஸ்தீனத்தை ஆதரிக்கின்றன என்றால் போர்க்குற்ற நீதிமன்றனுடைய தீர்ப்பு வந்து இஸ்ரேலிய பிரதமர் போர்க்குற்றவாளி என்றும் அவருடைய படைத்துறை அமைச்சர் போர்க்குற்றவாளி என்றும் அவர்கள் இருவரும் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் என்றும் போர்க்குற்ற நீதிமன்றம் அறிவித்துவிட்டது ஐசிசியினுடைய அறிவிப்பு. அதுபோல ஐசிஜே ரபா நகரத்திற்குள் தாக்குதல் நடத்தக்கூடாது என்று அறிவித்து விட்டது. ஆனால் இப்பொழுது ரபா நோக்கி தாக்குதல் நடைபெறுகின்றது. ஹமாஸும் ஹமாஸும் ஐசிஜேயை மதிக்க தவறி இருக்கின்றது. எனவே israel ஹமாஸ் இருவரும் சர்வதேசத்தை மதிக்காதவர்களாகவே இருக்கின்றார்கள் என்பது ஏறத்தாழ உறுதியாகி இருக்கின்றது. இதனால் தான் பாலஸ்தீன மக்களுக்கு ஒரு தீர்வை வழங்கலாம் என்ற இடத்திற்கு இந்த நாடுகள் வருகின்றன. ஐசிஜேயாலும் கட்டுப்படுத்த முடியவில்லை, ஐசிசியாலும் கட்டுப்படுத்த முடியவில்லை. israel இவ்வாறு செய்கின்ற காரணத்தினால் ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே என்னதான் வேறுபாடு என்ற நிலை வருகின்ற பொழுது உலகம் இந்த பிரச்சனையை இந்த இடத்தில் மேலும் மோசமாக பற்றி எறிய விடாமல் தடுப்பதற்காக இப்படி ஒரு முடிவை ஏன் எடுத்திருக்க கூடாது என்கின்ற கோணத்தில் அவருடைய பார்வை அமைந்திருக்கவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது. ஆனால் சல்மான் ருஷ்டி சொல்வதும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு சொல்வதும் ஒரே வடிவமாகத்தான் இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு முன்னர் வழங்கப்பட்ட பொழுது அதை சீர்குலைக்கும் வேலையை அவர்தான் செய்தார். அவருடைய செயல்களே இந்த அளவு தூரம் பாரதூரமாக வந்து இன்று ஹமாஸ் அமைப்பை இந்த நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. இந்த நிலைக்கு இது வராமல் தடுப்பதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளையும் israel தவறவிட்ட காரணத்தினால் தான் இது இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றது என்றும் நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆகவே சல்மான் ருஷ்டி israel என்ன தவறு விட்டது என்பதை சரியான முறையில் விண்டுரைத்திருக்க வேண்டும். அதுபோல இந்த இடத்தில் சர்வதேசம் என்னென்ன தவறுகளை இழைத்தது என்றும் இன்று உலகளாவிய தலைவர்களினுடைய ஆளுமை குறைவு எந்த அளவில் இருந்திருக்கின்றது என்பதையும் சல்மான் ருஷ்டி தன்னுடைய விளக்கங்களில் போதியதாக தந்ததாக அந்த செய்தியில் காணப்படவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் tube tamil காரியாலயத்திற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளை.